முதல்ல இன்னைக்கு ஹவுதிகள் நம்ம கடந்த வாரத்திலேயே பார்த்திருப்போம், டிரான்ஸ் ஹவிகேட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கப்பலை வந்து ஹவுதிகள் வந்து தாக்கியிருப்பாங்க. அதனுடைய வீடியோவை வந்து இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. அந்த கப்பல் வந்து அப்போது மூழ்கி கொண்டு இருந்துச்சு. அதற்கு அவர்கள் வந்து கப்பல் ட்ரோன்களை வந்து அவர்கள் பயன்படுத்தியிருப்பாங்க. அது பார்த்தாவே போட் மாதிரி தான் இருக்கும். அது வந்து பார்த்தா போட்டு, அந்த போட் என்ன ஆகும்னா இவங்க அனுப்பி விட்டாங்கன்னா அந்த கப்பலை நோக்கி போய் அது மேல வந்து பட்டுனுமே வெடிச்சிரும். அதாவது வந்து அதாவது தன்னையும் அழித்து கொண்டு எது மேல மோதுறாங்களோ அதையும் வந்து அழித்து விடும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புல தூஃபான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கப்பல் ட்ரோன் வந்து ஹவுதிகள் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா லான்ச் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு மறுபடியும் வந்து அந்த வீடியோ வெளியிட்டு மறுபடியும் நாங்கள் இன்னொரு இன்னொரு படகை நாங்கள் வந்து களமிறக்கிறோம், இதுவும் வந்து பார்த்தா துல்லியமாக தாக்குதல் செய்யக்கூடியதுன்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்துறாங்க. எங்களை ஏமாத்திட்டு போகக்கூடிய இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுடைய கப்பலை தாக்குறதுக்காகத்தான் நாங்க இதை வந்து களமிறக்கி இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இஸ்ரேலும் அமெரிக்கா பிரிட்டானியால என்ன பண்றாங்கன்னா ஹவுதிகள் கணக்குல வந்து தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு செங்கடல்ல வந்து கப்பலை அனுப்பும் போது அதனுடைய லைசன்ஸ் எல்லாம் மாத்திடுறாங்க. எங்க போய் இந்த கப்பல் சேருதுன்னு கேட்டா அவங்க வேற ஒரு இன்ஃபர்மேஷனை சொல்லி கொடுத்துறாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய திருட்டுத்தனமான வேலைகளை அவர்கள் செய்து கொண்டிருக்காங்க. அதையெல்லாம் கண்டுபிடிச்சு தாக்குறதுக்காகத்தான் இந்த படகை வந்து அவர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறதாக இன்னைக்கு ஹவுதிகள் சொல்லியிருக்காங்க. அங்க செங்கடல் வந்து முற்றிலுமாக முடக்கப்பட்டிருந்தாலும் எல்லா கப்பலையுமே அவர்கள் விடலை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் இன்னும் பாலஸ்தீன விஷயத்துல சம்பந்தம் இல்லாம இருக்கவங்க எல்லாம் விட்டுறாங்க. ஆனா யாரெல்லாம் வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்துட்டு இருக்காங்களோ நேரடியாகவும் மறைமுகமாகவும் அவங்க கப்பலை தான் இவங்க குறி வச்சுட்டு இருக்காங்க. அதனாலதான் அந்த கூட்டத்தோட கூட்டமா என்ன பண்ணிடுறாங்கன்னா இவங்க ஏமாத்து வேலைகள் செய்யறாங்க, அடையாளங்களை மாத்தி கொள்றாங்க. அதுலயும் வந்து ஹவுதிகள் வந்து கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அனௌன்ஸ் பண்ணி நீங்க அங்கேயே இருங்க நாங்க வரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. விசாரிச்சுட்டு லைசன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் அனுப்பிடுவாங்க. அப்படி இவங்க சொல்லும் போது எந்த ஒரு பதிலையும் வந்து அவர்கள் கொடுக்கறதில்ல. இவர்கள் வராங்கன்னு தெரிஞ்சு அவங்க வந்து வேகமாக ஓட்டி விட்டு அந்த கப்பலை வந்து எடுத்துட்டு போகக்கூடிய வேலையை தான் அவங்க செய்துட்டு இருக்காங்க. இதையெல்லாம் சொல்லிதான் வந்து இன்னைக்கு அவர்கள் வந்து இன்னொரு படகை லான்ச் பண்ணியிருக்காங்க. நேத்து கூட பார்த்தா ஒரு சரக்கு கப்பல் வந்திருக்கு. இவங்களுடைய எந்த அனௌன்ஸ்மெண்ட்டையும் கேட்காம தாண்டி போயிட்டே இருந்திருக்காங்க. அப்ப வந்து ஹவுதிகள் பன்னெண்டு படகுகள்ல போய் அவர்களை சுற்றி வளைத்து மிரட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவர்களுடைய எச்சரிக்கையை கேட்டுட்டு அவர்கள் வேற திசையில புறப்பட்டு சென்றிருக்கார்கள். அதுலயும் இவர்கள் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா மத்திய திரைக்கடலையும் நாங்க முடக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹவுதிகள் சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி செங்கடலும் எப்படி செங்கடல், ஏடன் வளைகுடா, இந்திய பெருங்கடல்ல எல்லாம் வந்து இவர்களுடைய கண்காணிப்பை மீறி போக முடியாதோ அதே மாதிரி மத்திய திரைக்கடலை பண்ணுனா இவர்களுக்கு வந்து ஆப்பிரிக்கா நாடுகளுடைய சப்போர்ட் தேவைப்படும். அதனால அங்கேயும் பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு அவர்களுடைய சப்போர்ட் கிடைச்சதுக்கு அப்புறம் அதையும் முழுமையாக செயல்படுத்த போறாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. ஆனா இதை பத்தி ஹவுதிகள் எதையும் தெரிவிக்கல. இதை வந்து அமெரிக்காவும் இஸ்ரேல் தான் வந்து கண்டுபிடிச்சு வெளியிட்டிருக்காங்க. ஆனா என்ன எதிர்பார்க்கப்படுதுன்னா ஹிஸ்புல்லாவோடு எப்ப போர் ஆரம்பிக்குதோ அப்ப வந்து அந்த பகுதியை, அந்த வடக்கு ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய பாலஸ்தீன ஆதரவாளர்கள் பாலஸ்தீன ஆதரவாளர்களோடு சேர்ந்து அந்த இடத்துல வந்து முற்றுகை செய்வாங்க, தாக்குதல் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே வந்து செங்கடல் முடக்கினதுனாலையும் இந்திய பெருங்கடல் இதெல்லாம் முடக்கியதுனால வந்து இஸ்ரேலுக்கு வந்து சரக்கு அப்படிங்கிறது ஆப்பிரிக்காவை சுத்தி தான் போயிட்டு இருக்கு. இப்ப அதையும் முடக்கணும்னா ஹிஸ்புல்லாவுடைய போர் வர்றப்ப நம்ம அதை செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு இவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலேயும் மிகவும் சுவாரஸ்யமான ஒரு விஷயம்னு சொல்லி பார்க்கும்போது இன்னைக்கு வந்து பிரிட்டானியாவுடைய தரப்புல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க, ரஷ்யாவுடைய ஆயுதங்கள் வந்து ஹவுதிகள் கேட்டிருக்காங்க, அவர்களுக்கு ரஷ்யா வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இதுல வந்து சவுதி அரேபியாவும் வந்து பங்காக சேர்ந்திருக்காங்க. அவங்களும் முன்னாடி இருந்து இந்த விஷயத்தை வந்து நடத்தி கொடுக்குறாங்க. ஏன்னா வந்து அப்படி இல்லாட்டினா அந்த ஆயுதங்களை வைத்து சவுதியை தாக்கிடுவாங்க அப்படிங்கறதுக்காக, எங்களை நீங்க தாக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரஷ்யா கூட அவங்கள ஆயுதம் வாங்கக்கூடிய விஷயத்துல இவர்களும் ஒன்றிணைந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து பார்த்தா பிரிட்டானியாவுடைய தரப்புல இருந்து சொல்லக்கூடிய தகவல் தான். ஆனா இதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், ஹவுதிகள் என்ன சொல்லியிருந்தாங்க, ரஷ்யால வந்து கேட்டிருந்தாங்க, நீங்க வந்து என்ன பண்ணுங்க லெபனானுக்கு வந்து ஆதரவு கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை மாதிரி வச்சிருந்தாங்க. நீங்க வந்து உங்களுடைய படைகள் மூலமாகவோ ஆயுதங்கள் மூலமாகவோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஏதாவது ஒரு சப்போர்ட்டை நீங்க வந்து ஹிஸ்புல்லாவுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதை வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. இப்ப அடுத்து ஹிஸ்புல்லா போர் தொடங்குனா இதுவரையும் செய்துட்டு இருக்கிறதெல்லாம் இல்லாம அடுத்த கட்டமாக என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் ஹவுதிகள் வேலையாக எடுத்துக்கொண்டிருக்காங்க. அப்ப அந்த போர் ஆரம்பிச்சா இன்னும் மிகப்பெரிய சேதம் எல்லாம் எதிர்பார்க்கப்படும்னு சொல்லி ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஹிஸ்புல்லா ஹிஸ்புல்லா என்ன பண்ணியிருக்காங்கன்னா மூன்று ட்ரோன் அட்டாக் வந்து இஸ்ரேலுடைய ராபியா ராணுவ தளத்தை குறி வச்சு தாக்கியிருக்கு. இதுவரையும் இந்த ராணுவ தளத்துல வந்து அவங்க தாக்குதல் செய்ததே இல்லை போர் ஆரம்பிச்சதுல இருந்து. இன்னைக்கு அந்த ஒரு ராணுவ தளத்திலையும் வந்து தாக்குதல் செய்திருக்காங்க. அதுல பத்து பேத்துக்கு மேல இறந்திருக்க கூடும்னு சொல்லி ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து சொல்றாங்க. ஆனா வந்து அதை இஸ்ரேல் வந்து ஏத்துக்கிற மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் மெட்டுலா பகுதி, மேற்கு கலிலி இந்த பகுதியில வந்து குறி வச்சு கட்டிடங்கள் மேல வந்து தாக்குதல் செய்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஐந்தரை லட்ச குடியிருப்புகள்ல இருந்து ஆட்கள் எல்லாம் வெளியேறி இருக்காங்க இஸ்ரேல்ல, வடக்கு இஸ்ரேல்ல முக்கியமாக. இவங்க வந்து காசாவுக்குள்ள இஸ்ரேல் நினைச்சாங்க எத்தனையோ மக்களை வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருடைய வீடுகளையுமே இடிச்சு போட்டாங்க. அகதிகளாக நிறைய இடத்துக்கு அனுப்பணும்னு நினைச்சாங்க. ஆனா ஹிஸ்புல்லா இப்போது வடக்கு இஸ்ரேல்ல இருந்தவங்களெல்லாம் அகதிகளாக மாற்றிட்டாங்க. ரெண்டு லட்சம் பேர் என்ன ஆயிருக்காங்கன்னா அவங்களுடைய உறவினர் வீட்டுக்கு போய் தஞ்சம் அடைந்திருக்காங்க. இன்னும் சொல்ல போனா கிளம்பி போனவங்க திரும்பியே வர்றது இல்லையாமா. ஆரம்பத்திலேயே அவர்கள்லாம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, பல விசாக்கள் இருக்கிறதுனால வெளிநாடுகள் எல்லாம் போய் இந்த போர் இப்போதைக்கு முடியாது, முடிஞ்சா வரலான்னு சொல்லி நிறைய பேர் வெளிநாட்டுக்கே வந்து தப்பிச்சு போயிருந்தாங்க. அப்படிலாம் போனவங்க இப்போ ஒரு ஏழு எட்டு மாசத்துலயும் இப்போ வந்து திரும்பி வரவே கிடையாது. போக போக நாள் அதிகமாக, நாளுக்கு நாள் அதிகமாக போருடைய பதற்றம் தான் அதிகமாயிட்டு இருக்கோ தவிர அவங்கள திருப்பி வர்ற ஐடியாவே அவங்களுக்கே இல்லை. அடுத்து வெஸ்ட் பேங்க்ல இருந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ஹமாஸுடைய முக்கியமான தலைவர் ஒருவர் அங்கேயும் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, ஜாபீர் அப்படிங்கக்கூடிய நபர், எங்களுக்கு வேற வழி இல்லை, ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு, நாங்க இஸ்ரேலோடு வந்து போட்டியிடணும், அவர்களை எதிர்க்க நாங்களும் துணியணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா வந்து இவர்களுடைய தோல்வியின் காரணத்தினாலும் அந்த விரக்தியில என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இஸ்ரேல் ராணுவம் காசால மட்டும் இல்ல வெஸ்ட் பேங்க்லயும் தொடர்ந்து அத்துமீறி கொண்டே இருக்காங்க. அங்கேயும் அவ்வப்போது இறந்து கொண்டிருக்காங்க, துப்பாக்கி சூடு நடக்குது, அங்கேயும் கட்டிடங்களை எல்லாம் இடித்து கொண்டிருக்கிறாங்க, போர் வாகனங்கள் உள்ள போயிருக்குது, படைகள் உள்ள போயிருக்காங்க, சண்டைகள் நடந்து கொண்டே இருக்கு, தினமும் வந்து கைது செய்து கொண்டே இருக்கிறாங்க. பதினஞ்சாயிரம் நபர்களுக்கு மேல வெஸ்ட் பேங்க்ல இருந்து போது வந்து பார்த்தா சிறையில இருந்து கொண்டு இருக்காங்களாம். அப்படி இருக்கும்போது காசால நடக்கிற மாதிரி போர் நடந்தாதான் எங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது, போர் நடந்தாதான் எங்களுக்கும் அவர்களுடைய அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வர முடியும்னு சொல்லிட்டு ஜாபீர் அவர்கள் சொல்லியிருக்காரு. எங்களால விட்டு மட்டும் கொடுக்க முடியாது, அவங்க நினைச்சிருக்காங்க நாங்க வந்து நாங்க விட்டு கொடுக்கறதை விட தோத்து போவதே மேலு, அதனால அவர்களை எதிர்த்து நாங்க சண்டை தான் போடுவோம் அப்படின்னு இருக்காங்க. கண்டிப்பா இவங்களுடைய ஆக்கிரமிப்பு அப்படிங்கிறது தோல்வியில தான் முடியும். அதுலயும் எங்களுடைய போராளிகள் காசாக்குள்ள நிரூபிச்சுட்டு இருக்காங்க. அமெரிக்கா மாதிரியோ பிரிட்டானியா மாதிரியெல்லாம் கிடையாது இஸ்ரேல். இஸ்ரேல் வந்து அடி வாங்கிட்டு தான் இருக்காங்க, போராளிகள் தான் ஜெயிச்சுட்டு இருக்காங்க. இவங்களுடைய ஆக்கிரமிப்பு அப்படிங்கிறது தோல்வியை தான் தழுவி கொண்டிருக்குன்னு சொல்லிட்டு நிரூபிச்சிருக்கு அப்படின்னு வந்து ஜாபீர் அவர்கள் வந்து பேட்டி அளிக்கிறார். இன்னும் அங்கேயுமே பார்த்தா வான் தாக்குதல் தொடங்கியிருக்காங்க. அதுல இரண்டு பேர் இறந்து ஐந்து பேர் படுகாயம் அடைந்திருக்காங்க. அங்கேயும் இவர்கள் நேருக்கு நேர் சண்டை போடுறது இல்ல, போராளிகளை வந்து களத்துல சந்திக்கிறது இல்ல, அதுக்கு பதில் வான் தாக்குதல் தான் பண்ணி அப்பாவி பொதுமக்களை வந்து கொண்டிருக்காங்க. குழந்தைகள் உட்பட வந்து காயமடைந்திருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தா இஸ்ரேல்ல இப்போது ஹெரடி யூதர்கள் வந்து கடுமையான போராட்டத்துல ஏற்பட்டு கொண்டு இருக்காங்க. எதுக்காகன்னு பார்த்தா இவங்க தான் ஆள் பற்றாக்குறைக்காக வந்து எல்லாரையும் அழைப்பு கொடுத்துட்டு இருக்காங்களே, அதுல வந்து இந்த ஹெரடி யூதர்கள் அப்படிங்கிறவங்க வந்து விதிவிலக்கு வழங்கப்பட்டவர்கள். அவர்கள்லாம் வந்து பார்த்தா இராணுவத்துல இணைந்தே ஆகணும் அப்படிங்கக்கூடிய அவசியம் இல்லை. அவர்கள் படிச்சாங்கன்னா அவங்க படிச்ச வேலைக்கு போயிடலாம். ஆனா வந்து ரிசர்வ் படையா செயல்பட தேவையில்லை. ஆனா அவர்களை வந்து இப்ப அந்த சட்டத்தை திருத்தி அவர்களை எல்லாம் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா கட்டாயமாக கொண்டு வந்துட்டாங்க. அதாவது இந்த ரப்பிகள்லாம் இருப்பாங்களே, மத குருக்கள் அந்த மாதிரியானவங்க, அவங்களுடைய குடும்பத்தினர், அவங்களுடைய வம்சாவளிகள் அவங்கெல்லாம் தான் வருவாங்க. அதுல அவங்க தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இப்ப தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்காங்க. எங்களையெல்லாம் வந்து வழக்கமாகவே வந்து போர் விஷயத்துல இறக்க மாட்டீங்க, இப்ப என்ன எங்களை இறக்குறீங்க, அதுவும் இவ்வளோ இக்கட்டான சூழ்நிலையில நீங்க தோத்து கொண்டுதான் இருக்கிறீங்க, எங்களை வேற போருக்கு இணைத்து கொள்ளணும்னு சொல்லி சட்டத்தை எப்படி அமலாக்கலாம்னு சொல்லி அவர்கள் கடுமையான போராட்டத்துல ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. அந்த அளவுக்கு அவர்களுக்கு வந்து பஞ்சம் ஏற்பட்டிருக்குது. போரிடுவதற்கு ஆட்கள் இல்லாம என்ன பண்றதுன்னே தெரியாம இருந்த ரூல்ஸ் எல்லாம் மாத்தி எப்படியாவது ஒரு ஆள் கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இஸ்ரேல் ராணுவம் இப்படி எல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இன்னும் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க வந்து இந்த படைகள்ல இணைந்து கொள்வதே அப்படிங்கிறதே எங்களுடைய யூத மதத்திற்கே வந்து ஆப்போசிட்டா இருக்குது. நாங்க வந்து மத்த மக்களை வந்து நாங்க மத்த மக்களை அடிச்சு இடத்துக்காக போராட மாட்டோம், யூத மதத்திற்காக வேணா போராடுவோம். இப்படியான இனப்படுகொலையில நாங்க கலந்து கொள்ள மாட்டோம், அதனால நீங்க எங்களை கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர்களை எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. அதுலயும் வந்து பார்த்தா அவங்க வந்து பதிமூணு லட்சம் நபர்கள் இருக்காங்களாமா அந்த ஹெரடி யூதர்கள். அதுல குறைஞ்சது ஒரு அறுபதுனாயிரம் பேர்த்தையாவது நம்ம வந்து என்ன பண்ணிடணும், போர்ல இணைத்து கொள்ளணும்னு சொல்லிதான் நெத்தன்யாகு இந்த முடிவை எடுத்திருக்காரு. அப்ப அந்த பதிமூணு லட்சம் பேருக்கும் வந்து எந்த ஒரு ரூல்ஸும் இல்லை, போர்ல சேர்ந்துக்கணும் அப்படின்றோ இல்லை வந்து இராணுவத்துல பயிற்சி எடுத்து வச்சுக்கணும், ரிசர்வ்டு படையாக இருக்கணும்னு சொல்லி இதுவரையும் இருந்துட்டு இருந்துச்சு. அதை தான் இப்ப இவங்க மாத்திருக்காங்க. அப்ப பதிமூணு லட்சம் மக்கள்னா யோசிச்சு பாருங்க, காசால மொத்தமாவே இருபத்தி மூணு லட்சம் மக்கள் தான் இருக்காங்க. அதுல பாதி வந்து பார்த்தா அங்க ஹெரடி யூதர்களாக இஸ்ரேல்ல இருந்துட்டு இருக்காங்க. அவர்களை சும்மா விட்டுட்டு மத்தவங்க எல்லாத்தையும் மட்டும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ரிசர்வ் படையாக வந்து பயிற்சி கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. இன்னைக்கு அவர்கள் மேலையும் வந்து அழுத்தம் கொடுக்க அவர்களும் பதிலுக்கு அழுத்தத்தை கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. இன்னைக்கு ஆய்வாளர்களும் சொல்லியிருக்காங்க, இவங்க கண்டிப்பா ஒருபோதும் இராணுவ இணைந்து எந்த ஒரு தாக்குதலையும் செய்ய மாட்டாங்க, அதனால நெத்தன்யாகுடைய இந்த முயற்சி வீணாகத்தான் போகும்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஈரான் ரொம்ப முக்கியமாக வந்து தேர்தல் நடந்துச்சு. மீண்டும் ஒரு தேர்தல் வருது வெள்ளிக்கிழமை அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா ஏன்னா ஐம்பது சதவீதத்தை கூட யாருமே தாண்டல. அதனால வந்து வேற வழி இல்லாம மறுபடியும் தேர்தல் வருது. சொல்லப்போனா இதுவரையும் வரலாறு காணாத அளவுக்கு நாற்பது சதவீத மக்கள் தான் ஓட்டே போட்டிருக்காங்க. நூறு பேர்த்துக்கு ஓட்டுரிமை இருக்குன்னா அதுல அறுபது பேர் போடவே இல்லைங்கிறனாலதான் அங்க மெஜாரிட்டியோட யாருமே ஜெயிக்காம இருக்காங்க. இதுல ஒரு ரெண்டு நபர்கள் இருக்காங்க. கடைசியா முதல் கட்டத்துல வந்து ஆறுல ரெண்டு பேர் வந்து மெஜாரிட்டியா வந்திருக்காங்க. அந்த ரெண்டு பேர்த்துலதான் இப்ப யாருன்னு சொல்லிட்டு முடிவு பண்றதுக்காக வந்து மறுபடியும் ஓட்டிங் போயிருக்கு. அந்த ரெண்டு பேர்த்துல ஒருத்தவங்க யாருன்னு பார்த்தா ஒட்டுமொத்தமா சியா கொள்கையோடு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா இருக்கிறவங்க. இன்னொருத்தவங்க யார் பார்த்தா சியா கொள்கை தான். ஏன்னா அங்க சியா தான் ரொம்ப முக்கியங்கிறனால சுன்னியை வந்து அவங்க ஏத்துக்க மாட்டாங்க ஆயத்துல்லா கொமேனி அவர்கள். அதனால சியா கொள்கை இருக்கு. ஆனா பாலஸ்தீனத்துக்கு ஆதரவுன்னு சொல்றதோட மேற்கத்திய நாடுகளுடைய கலாச்சாரங்களெல்லாம் பின்பற்றுறது, அவங்க கூட எல்லாம் கொஞ்சம் இணங்கி போகக்கூடியவராக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதனால வந்து அது ஒரு பெரும் விவாதமாக போய்கிட்டு இருக்கு. அது எதுவாக இருந்தாலும் சரி, ஈரான்ல வந்து ஒருத்தவங்க ஜெயிச்சு வரணும்னா அவங்க பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாளராக தான் இருக்க முடியும். ஈரானுடைய ராஜ கொள்கையிலே பாலஸ்தீனத்துக்கு உதவுவது அப்படிங்கிறது ஒண்ணு இருந்து கொண்டே இருக்குது. அப்படிதான் கொமேனி அவர்களும் தெரிவிக்கிறாங்க. அந்த பொதுமக்களும் வந்து பார்க்கும்போது ரைசி அவர்களுடைய மரணத்துல அப்படிதான் வந்து சத்தம் போடுவாங்க. நாங்க அமெரிக்காவை அழிப்போம், இஸ்ரேலை அழிப்போம், பாலஸ்தீனத்தை மீட்டெடுப்போம், அதற்கு நாங்க என்ன வேணா தியாகம் செய்யறதுக்கு தயாரா இருக்கோம்னு சொல்லிட்டு ஈரான் மக்கள்லாம் வந்து கோஷம் விடுவாங்க. அதனால வந்து மக்களும் சரி, அங்க இருக்கக்கூடிய ஆட்சியும் சரி பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட்டா இருக்காங்க. ஆனா வரக்கூடிய ஆட்சியாளர்கள்ல வந்து பார்க்கும்போது ரெண்டு பேருமே சியா கொள்கையோடு இருந்தாலும் மேற்கத்திய கல்ச்சர்லாம் வந்து கொஞ்சம் வந்து அடாப்ட் பண்ணக்கூடியவராகவும் ஒருத்தர் வந்து அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடியவரா இருக்காங்க. மறுபடியும் அந்த ரெண்டு பேர்த்துல யாருன்னு வந்து தேர்ந்தெடுத்தாதான் நமக்கு தெரியும். பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து வந்து பார்த்தா இஸ்ரேலுடைய பாதுகாப்பு மினிஸ்டர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கும்போது, அல்கசாம் படை கிட்டத்தட்ட கண்ட்ரோல் பண்ணிட்டோம், இனி இனி அவர்களுடைய பலத்தை அவர்கள் மீட்டெடுக்க முடியாது, அவர்கள் வந்து ஆயுதங்கள் உற்பத்தி பண்றதெல்லாம் வந்து ரொம்ப தடையாக இருக்கும் அப்படிங்கிறதை வந்து சொல்லி ஒரு மணி நேரம் கூட ஆகாம நம்ம வந்து முந்தைய வீடியோல சொன்ன மாதிரி ஆயுத பட்டறையிலிருந்தே வந்து வீடியோக்களை வெளியிட்டு நாங்க எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னும் பலமாக இருக்கிறோம் அப்படிங்கிறதை காட்டியிருக்காங்க. எங்களுடைய திறமையெல்லாம் போயிடுச்சு, நாங்க மீட்டெடுக்க முடியாது, முன்னாடி செஞ்ச வேலையெல்லாம் செய்யலைன்னு சொல்றீங்களான்னு சொல்லிட்டு தான் ஆயுதங்கள் இருக்கக்கூடிய குடோனு, அதுக்கப்புறம் அங்க வந்து தாக்குதல் செய்யக்கூடிய இடத்துல வந்து இவர்கள் பேரித்தம்பழம்லாம் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு வந்து இருக்கக்கூடிய காட்சிகள் வீடியோ ரிலீஸ் பண்ணி என்ன எங்களுடைய திறமையெல்லாம் குறைஞ்சிருச்சுன்றீங்க, திறன்லாம் குறைஞ்சிருக்குங்கிறீங்க, பார்த்தா நாங்கள் எல்லாமே தானே பண்ணிட்டு இருக்கோம், பாருங்க நாங்கள் டிவிலாம் பார்த்துட்டு இருக்கோம், நியூஸ்லாம் பார்த்துட்டு இருக்கோம் லைவ்ல, அப்போ எங்களுக்கு எல்லாமே வந்து நீங்கள் கரண்ட்டை போக்கிட்டேன் நெட்டை போக்கிட்டேன் அப்படின்னு பண்ணாலும் நாங்கள் எல்லாத்தையும் அக்சஸ் பண்ணிட்டு தானே இருக்கிறோம், நீங்கள் சொல்ற மாதிரிலாம் இல்லைன்னு சொல்லிட்டு பத்தாவதுக்கு வான் தாக்குதலும் செய்திருக்காங்க. அடுத்து அல்கசாம் படை இன்னைக்கு ரஃபால இருக்கக்கூடிய ஒரு வீட்டுல வந்து பொறி வைத்து அதன் பக்கமாக இஸ்ரேல் ராணுவத்தை வந்து திசை திருப்பி அந்த வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் கன்னி வெடியை வெடிக்க வச்சிருக்காங்க. அங்க வந்து ஒரு படையே காலியா இருக்குன்னு சொல்றாங்க. அது இல்லாம இன்னும் இரண்டு இடங்கள்ல வந்து காசாக்குள்ளேயே வந்து பார்த்தா இஸ்ரேல் ராணுவம் வந்து இரண்டு படைகளாக வந்து சிக்கியிருக்காங்க. அவர்களும் வந்து படுகாயமடைந்திருக்காங்க. அவர்களையெல்லாம் வந்து காப்பாத்துறதுக்காக அவங்களுடைய ட்ரூப்ஸ் வாகனமும் ஹெலிகாப்டரும் வந்து போன மயமாகவே இருந்ததாமா. இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள்.